ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் விஜய் வந்து நிவின் வீட்டுக்கு வராரு. நிவின் வான்னு கூப்பிட்றாரு. யமுனா கூப்பிடல. யமுனா எப்படி கூப்பிடுவா? அவளுக்கு ஒரு குற்ற உணர்வு, போலீஸில் போட்டு கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு. காவேரி மேலே கோவம் சந்தேகம் இருந்தால் கூட விஜய் மேலே இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வாழ்க்கையை கொடுத்தாரு. ஆனால் அவள் நன்றி கெட்டதனமாக வான்னு கூட கூப்பிடல. உள்ளே போய் டீ போடுறா. நிவின் கிட்டே பேசின்னு இருக்கிறாரு. எவ்வளோ கேட்டுட்டேன், காவேரி உண்மையை சொல்ல மாட்டேட்டா, என் கூட கிளம்புற முடிவில் இருந்தும் வரமாட்டேன்னு சொல்லிட்டா, 2 நாள் டைம் கொடுத்துருக்குறேன்னு சொல்லிட்டு நிவின் கிட்டே சொல்லிக்கின்னு இருக்கிறாரு. நிவினுக்கு தெரியும், ஆனால் எந்த உண்மையும் சொல்லாமல் நிவின் வந்து கொடைக்கானலில் நடக்கிற பசுபதி விஷயத்த சொல்கிறாரு. ஏன் வீடுன்னு சொல்லிட்டு தகராறு பண்ணிக்கின்னு இருக்கிறாரான்னு சொல்லிட்டு, எப்போன்னா எல்லாம் கொடைக்கானல் போய்க்கிறாங்க இந்த விஷயத்த சொல்கிறாரு. இனி வந்து 3 சகலிகளையும் இறங்கி ஒற்றுமையாக பசு கூட மோத போகிறாங்க. அந்த வீட்டை சாரதாம்மாவுக்கு மீட்டு கொடுக்க போகிறாங்க. ஆனால் இங்கே சாரதாம்மா வந்து அவன் காலில் விழுது, இவன் காலில் ஏன் விழுறேன்னு சொல்லிட்டு பசு எவ்வளோ போலீஸாண்ட சொல்லி போலீஸ்காரங்க கோர்ட்டில் போயிட்டு பார்த்துக்குங்க, இங்கே ஃபைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் உள்ளே போக விட மாட்டேன்றாரு. இவங்க சென்னையை திரும்பி வர போகிறாங்க. சென்னையை திரும்பி வந்த பிறகு தான் இறங்கி வேலை செய்ய போகிறாங்க. ஆனால் இது எது செய்தாலும் காவேரியும் விஜயும் ஒன்று சேர்த்துட்டு பிரவீன் சார் இது போல் பிரித்து வச்சு இந்த கதையை கொண்டுக்கிட்டு போகக்கூடாது. 2 பேரையும் ஒன்று சேர்த்து பசு கூட மோத விட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதை விட்டுட்டு காவேரி ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், இந்த கன்சியூ ட்ராக் அழகாக கொண்டாந்தாங்க. கொண்டாந்து திடீர்னு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு வேறு விஷயத்துக்கு போயிட்டு இது போல் போர் அடிக்க வைக்கிறாங்க. ஃபேன்ஸ்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அடுத்ததாக ஒரு இந்த கன்சியூ ட்ராக் மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் ஓகே ஏற்றுப்பாங்க. ஆனால் இப்படி கொண்டு போகிறது சரி கிடையாது. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.